vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து vastu pirappu அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு நம்ம வீடியோ போடுவோங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பூரா எங்களோட தென்னை மரம். இது நம்ம வந்து மேற்கு சார்ந்து இந்த தென்னை மரம் இருக்குதுங்க. அப்படியே இந்த பக்கம் தெற்கு சார்ந்து நம்ம வீடு இருக்குதுங்க. அதே நம்மளுக்கு வந்து இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈசானியத்தில் நிலத்தொட்டி நம்மளுக்கு வந்து ஒன்று இருக்கும். அந்த நிலத்தொட்டி நம்மளுக்கு இருக்கும், அங்கே தான் இருக்கும். அப்போ இது எல்லாமே மேக்ஸிமம் நம்மளை vastu பிரகாரம் எல்லாமே அமைச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து vastu. அதாவது vastu pirappu அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவம் தான் நம்மளுக்கு வந்து vastu. எப்போவுமே பஞ்சபூத தத்துவம்னா நம்மளுக்கு வந்து இந்த இது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குங்க. இந்த இடம் நம்மளுக்கு வந்து நீர், இது வந்து நம்மளுக்கு நெருப்பு, இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது வந்து நிலம், இது வந்து காற்று. அப்போ இது நம்மளுக்கு நீர், இது வந்து நெருப்பு, இது வந்து நம்மளுக்கு நிலம், அப்போ இது வந்து காற்று. இந்த சென்டரில் தான் நம்மளுக்கு வந்து ஆகாயம் அப்படிங்கிற நம்மளுக்கு பிரம்மஸ்தானத்தை நம்ம வந்து குறிப்பிடுவோம். இதுதான் நம்மளுக்கு வந்து பஞ்சபூத தத்துவம். அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா vastu அப்படிங்கிறது வஸ்து அப்படிங்கிற விஷயத்திலிருந்து தான் அது மருகி நம்மளுக்கு வாஸ்துங்கிற விஷயத்தை நம்மளுக்கு வந்ததுங்க. இது வந்து நம்ம ராமாயண காலத்துலேயே நம்மளுக்கு வந்து vastu அப்படிங்கிற பிறப்பு நம்மளுக்கு இருந்தது. அதாவது ஒரு ராமாயண காலத்தில் நம்மளுக்கு வந்து மயன் அப்படிங்கிற நம்மளுக்கு அவர் தான் நம்மளுக்கு வந்து இந்த அஸ்தனா விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பெரிய கட்டடம் கட்டுறதுக்கு உண்டான விஷயங்களே. அப்போ வசிஷ்டர் என்ன சொல்லியிருப்பார், அந்த மயன் வந்து ஒரு 100 ஹஸ்த கட்டடத்தை அமைச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து போர் புரியறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நம்மளுக்கு ராமாயணத்தை சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த மயன் அப்படிங்கிறவர் தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து vastu விஷயத்தை சொன்னார். எப்போ ராமாயண காலத்திலேயே. அதுக்கப்புறம் வந்து நிறைய நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நிறைய நம்மளுக்கு வந்து கிமு, அதுக்கடுத்து கிபி, இந்த விஷயத்தில் நிறைய நம்ம ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஆனால் நமக்கு ஆந்திராவிலிருந்து கௌரு திருப்பதி ரெட்டி அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்தினார் வாஸ்துங்கிற விஷயமே. அப்போது 1957 அவர் வந்து நம்ம பண்ணுறாரு. ஆனால் 87 தான் நம்மளுக்கு வந்து புத்தகமே போடுறாரு. அப்போ கௌரு திருப்பதி ரெட்டியை நம்மளுக்கு வந்து விஷயத்தை வச்சு தான் நம்மளுக்கு வந்து இந்த வாஸ்துங்கிற விஷயம் நம்மளுக்கு நம்ம சவுத் இந்தியாவுக்கு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி vastu சிந்தாமணி அப்படிங்கிற உள்ள இப்போ நம்ம இப்போவுமே நம்ம தஞ்சை சரஸ்வதி மகாலில் நம்மளுக்கு வந்து vastu சிந்தாமணி, vastu வித்தியை இந்த நூலில் நம்மளுக்கு வந்து அதில் இருக்குதுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு கௌரு திருப்பதி ரெட்டி வந்து விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். அதை பயன்படுத்தி தான் நம்மளுக்கு ரவிரமணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இருக்காருங்க. அவர் வந்து நம்ம விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்காரு.
ஏன் நிறைய நம்ம வாஸ்து நிபுணர்கள் எல்லாமே கௌரவ திருப்பதி ரெட்டி வச்சு தான் நம்மளுக்கு வந்து விஷயங்கள் ஆய்வு பண்ணியிருக்காங்களே தவிர புதுசாக நம்ம வந்து என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒவ்வொன்றா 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 இந்த விஷயந்தான் நம்மளுக்கு புலப்படுதுங்க. அப்போது இது வந்து நம்மளுக்கு என்னென்னா, உலகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு உருண்டை. அப்படி வந்து ஒரு விஷயங்கள் ஒரு நிலம்ங்கிற தத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ நம்ம வீடுங்கிற இது வந்து நிலம்ங்கிறது ஒரு நம்ம இப்போ லிங்கம் அப்படிங்கிற நினச்சிங்க, சிவலிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. சிவலிங்கம்ங்கிறது அடிப்பாகம் நிலமாக இருந்ததுன்னா அப்போ வீடு வந்து லிங்கமாக இருக்கும். அப்போ இது வந்து பெண் தத்துவம், இது வந்து ஆண் தத்துவம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா புரியறதுக்கு ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் புரியறது சொல்ல முடியாதுல்ல. அப்போது நிலம்ங்கிற தத்துவம் வந்து நம்மளுக்கு வந்து லிங்கம். அப்போது இது வந்து வீடுங்கிறத அதில் போய் நம்ம கட்டுறோம் அப்படிங்கிற விஷயம்தான். அப்போ இது பெண் தத்துவம், இது ஆண் தத்துவம். இந்த விஷயம்தான் நம்மளுக்கு வந்து வாஸ்து. இதில் வந்து வாஸ்து இப்போ நிறைய நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ்டு நிறைய வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரா ஸ்கேனர், இந்த ஆரா ஸ்கேனர் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இது வந்து நம்ம வாஸ்து விஷயத்துக்காக நம்மளுக்கு சொல்கிறதுக்கும், இப்போ நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்ம கட்டட முறைகளில் நம்மளுக்கு வந்து ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத ஜியோபதிக் லைன் பார்க்குறது. அப்போ 7 சக்கராவை நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்துறது. அதே சமயத்தில் 9 கிரக சூழ்நிலைகளும் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி நம்ம வீட்டில் வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு இது அட்வான்ஸ்டு மெத்தடு. சரிங்களா? அப்போது வாஸ்து விஷயங்கள் எக்காரணத்தை கொண்டும் இடித்து தான் நம்மளுக்கு கட்டணும். அப்போ இடித்து கட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு பிரமிடு வைக்கிறது, அப்போ நம்மளுக்கு வந்து ராடு பதிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எதையோ ஒரு நம்மளுக்கு வந்து விஷயங்கள் செய்கிறது. அப்போ பரிகார முறைகள் தானே. அப்போ பரிகார முறைகள் இதெல்லாம் நம்ம செய்தோம்னா நம்மளுக்கு சரியாகும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா உடம்பு கண்ட்ரோல் பூராத்தையும் நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துரும். சரிங்களா? அதனால் இது வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயங்களில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் அது எப்படி எப்படி பயணிக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் இது தனியாக வீடியோ உங்களுக்கு போடுறேன் சார், ஒன்று தனியாக போட்டு கொடுக்குறேங்க. சரிங்களா? மிக்க நன்றிகள், வணக்கம்.